ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியில் தான் இருந்துகிட்ருக்கோம். கவுந்தப்பாடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஆண்டுகள் பழமையான thenkalakasthi அப்படிம்பாங்க, அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கவுந்தப்பாடியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில் போனோம் அப்படின்னாவே மாரப்பம்பாளையம் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவு இங்கே பெட்ரோல் பங்கை தாண்டி, ஹெச்பி பெட்ரோல் பங்கை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து இடதுபுறமாக லெஃப்ட்டில் கட் ஆகுது. அங்கே போர்டும் வச்சுருக்காங்க, பட்டையக்காளிப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேது ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்நூறு ஆண்டுகள் பழமையான அந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறது பல பேருக்கும் தெரியாது. பட் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு கோவில். அந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பட் யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த கோவிலை பற்றி வீடியோக்கெல்லாம் நிறையாவே இல்லை, ஒரு சில வீடியோக்கள் மட்டும்தான் இருக்குது. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து நாங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டுருக்கோம். பட் கோவில் அருகில் வந்துட்டோம், போய் தான் பார்க்கணும் கோவிலெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் தகவல் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா புதுசாக ஒரு கோவில் இருக்கனால அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. கோவில் கேட்டெல்லாம் சாத்தியிருக்கு, உள்ளே போய் தான் பார்க்கணும். சிவா சிவா.
எல்லாத்தையும் எடுத்துக்க வசந்த் கணக்கு.
வணக்கம்மா. கிட்டத்தட்ட எவ்வளோ பழமையான கோவில்? ஆயிரமா எட்நூறு வருடம் பழமையான கோவில்.
ஆ, எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில் thenkalakasthi ராகு கேது.
காளகஸ்தி, கவுந்தப்பாடி, பட்டையக்காளிபுரம்,
ம். இந்த மாரப்பம்பாளையம் பிரிவுங்கிறதுலேருந்து கட் ஆகுது.
நவகிரகம், கா சனீஸ்வரர் புரிஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா எல்லாமே.
ம். ம்.
கொங்குநாதர், கொங்கு நாடு வேட்டுவர் குலகுரு ஆதீனம் பட்டையக்காளிபுரம்.
குருகுல ஆதீனம் பட்டைய காளிபுரமா?
ஓகே. கொங்கு நாடு வேட்டுவர் குலகுரு ஆதீனம் பட்டையக்காளிபாளையம். இது என்னது உரிமையா? இது என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னது? கோவில் மூலவர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு காளத்தீஸ்வரர், thenkalakasthi அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலேயே இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ரொம்ப பெருமை தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே அந்த கோவில் வந்து இருந்திருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலைத்துறை கண்ட்ரோலில் தான் அந்த கோவில் இருக்குது. இது கோவிலோட முன்பகுதி.
இதுதான் கிட்டத்தட்ட எட்நூறு வருட பழமையான கோவில் thenkalakasthi. ஆ கோவிலோட மற்றும் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகு ஸ்ரீ கேதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பூஜை நடக்கிறது தான். இந்த அபிஷேக பூஜையெல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மதியம், அதாவது மாலை வந்து நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுக்கும் கேதுக்கும் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் நடக்குது. அந்த பூஜை தான் இந்த கோவிலே மிகவும் சிறப்பான ஒரு பூஜை. இந்த போர்டில் பாருங்கள், அந்த கோவிலோட வரலாறு எல்லாமே போட்டிருக்காங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த டைம் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டைம் நோட் பண்ணிட்டு கூட நீங்கள் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து நீங்கள் இந்த ராகு கேது தரிசனம் நீங்கள் வந்து கண்டிப்பாக தரிசிக்கலாம். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம காசியெல்லாம் போவோம், அந்த மாதிரி இடத்துக்கு இடங்களுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா thenkalakasthi அப்படின்னு சொல்லி தான் கோவிலே அழைக்கிறாங்க. பட் அதனால் இந்த கோவிலுக்கு வரலாம். கணக்கு இது என்ன இடும்பன் சன்னதியா? ரெண்டு பக்கம் இருந்தால் இடும்பன் இடும்பன் வருதா? சிலையெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுப்பா, க்ளீன் பண்ணுறதே இல்லை.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வச்சிருக்காங்க.
கல்வெட்டா?
போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின கல்வெட்டு மாதிரி தான் இருக்கு.
அப்படியா? ரொம்ப பழைய கல்வெட்டு இல்லையா?
எழுத்து பார்த்தீங்கன்னா அந்த
எழுத்துக்கள்.
ஆமாம், ஆ இப்படி வராதுல்ல.
ஆமா, அது இந்த மாதிரி தான் வராது.
அதான் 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 கல்வெட்டெல்லாம் இருக்குது, ஆனால் ரொம்ப புதுசாக தான் இருக்குது. ஆனால் எழு தட்சிணாமூர்த்தி
ம் ஆமா, அந்தாண்ட.
தட்சிணாமூர்த்தி இதெல்லாம் சுண்ணாம்பு கலையில் கட்டின கோவில் தெரியுதா? இது
இந்த டாபிக் முதலே விட சொல்லலாம். பெருந்தலைவர்
சனீஸ்வரர் மேலே கத்திட்டு இருக்காரு. சனீஸ்வரர் மேலே கத்திட்டு இருக்காருங்கிற.
மேல கட்டிட்டு இருக்காரு.
இங்கேயும் கல்வெட்டு இருக்கு பாரு.
ஆமா, கோயிலை பத்தி இதை போட்டிருக்காங்க. ஆனா எழுத்து அந்த தேய்ச்சி எழுத்து வரதா
ஆனால் எழுத்து வந்து இதெல்லாம் இது வேணால் கொஞ்சம்
உட்காந்து பொறுமையா படிச்சு சொல்லு.
அதாவது
இதெல்லாம்
ம். போயிட்டு வாங்க, நம்ம கோயிலை பத்தி.
ஆ கிளம்பிடலாம்.
வந்துட்டாரா? மயில் வாகனம் இருக்குது, முருகர் சன்னதி தான் இருக்கும். பார்க்க முடியல, கோவில் திறக்கல.
இங்கே போ போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க?
இந்த சன்னதி பார்த்திங்கன்னா நவகிரகங்கள். அதற்கு அருகில் பார்த்திங்கன்னா காலபைரவர் சன்னதி இருக்குது. பக்தர்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் கோவிலே இன்னும் திறக்கலை. பட் எப்போது திறப்பாங்கன்னு தெரியல. டைமும் ஆகிட்டு தான் இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ அந்த அருள்மிகு காளத்தீஸ்வரர் சிவபெருமானோட அருள் கிடைக்குதான்னு பார்ப்போம். கோவில் பின்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அந்த சமாதியும் போய் பார்க்கலாம் தரிசனம் முடிச்சுட்டு.
ம்.
ம் ஏ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வரலாம்ண்ணா.
நான் ஞாயித்துக்கிழமை நான் வந்தேன். நான் ஞாயித்துக்கிழமை பூஜைக்கு நான் ஒரு டைம் வந்தேன்.
ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வரலாம்.
ஆனா வந்து சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஏ ஏழு மணி வரைக்கும் சொன்னாங்க. நான் ஆறே முக்காலுக்கு கிட்டத்தட்ட தான் வந்தேன். அப்ப கோயில் சாத்தாங்க. நான் அப்ப வந்து நான் சொன்னேன், கோ- சாமி
அதில் வழி இல்லையா?
செப்பல் போட்டே போயிடலாமாடா?
கோவிலுக்கு பின்னாடி வந்து என்ன ஜீவசமாதி, அது பேர் என்ன தெரியல.
அங்கே போய்
எதுக்கு
இல்லை, அவர் பேர்
அது நம்ம பார்த்து சொல்லிக்கலாம், அது பார்த்து சொல்லிடலாம் அதை பற்றி. இல்லை, இங்கே தான் பின்னாடி தான் அதான் போட்டிருந்தது.
எந்த அளவுக்கு வீடு தான் இருக்க மாட்டேங்குது இல்லையா?
இல்லை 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 இங்கே இருக்குது ஒரு சமாதி ஒன்று இருக்குது. இதுக்குள்ள தான். ஓ, தட ரோடு அந்த சைடு வரணும் மாட்டேருக்கு அப்படியே.
ம்
பேர் இருக்குது, பட் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, மறந்துடுச்சு. இதில் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கு பேர்லாம்.
ம் ம் அவர் வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க, அடக்கம் பண்ணியிருக்காங்க இங்கே.
ஊர் அப்போ இருந்திருக்கு, இப்போல்லாம் ஊர் பெருசாகிடுச்சு. ஆமாம், நம்ம கொங்கண சித்தர் எப்படி இருந்தார் அந்த மாதிரி இவர் இங்கே வந்து இருந்திருக்காரு வச்சுக்கோங்க.
ம் கோயிலுக்கு வெளியே
இல்லை, அவர் இவர் சித்தரை ஏ பாபா இவர் சித்தரை அடக்கம் பண்ணும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வீடெல்லாம் நிறைய இருந்திருக்காது.
கோயிலுக்காக ரொம்ப நிறைய பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இருந்திருக்காதாம
இப்போ தான் வீடு நிறைய ஆயிடுச்சாட்டிருக்கு. கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது கோவில் பின்புறம். ஆனால் நினச்சா எட்நூறு வருஷம் பழமையான கோவில்னா நம்ப முடியுதா?
எப்பவுமே இப்படிதான்.
சுயம்பா இருக்கணும்.
ஆ இந்த ஃபோட்டோ கோயிலை பற்றி இங்கே இங்கே எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கனகா இங்கே வந்து நில்லு. ம்.
ம், கம்முன்னு இருக்க முடியும்.
சே, நிலா பாத்தியா?
கரெக்டா அருமையா இருக்குடா டேய் போட்டோஸ்.